sarankrishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். மகாலட்சுமி தாயார் உங்கள் வீட்டிற்கு வருகிறார் என்றால் கட்டாயம் தெரியும் ஐந்து அறிகுறிகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். லக்ஷ்மி தாயார் செல்வத்தின் அதிபதி. ஒவ்வொரு வீட்டிலையுமே அந்த லக்ஷ்மியின் பார்வை இருக்க வேண்டும் அப்படிங்கிறது எல்லோரோட ஆசையாகவே இருக்கும். குலதெய்வம் நம்ம வீட்டுக்கு வராங்க அப்படின்னா நம்ம வீட்டில் உள்ள அனைத்து பிரச்சனைகளையும் தீர்த்து வைப்பாங்க. ஆனால் லக்ஷ்மி தாயார் நம்ம வீட்டுக்கு வராங்க அப்படின்னா நம்ம நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனையான பண பிரச்சனையை முழுமையாக தீர்த்து வைத்த பிறகு லக்ஷ்மி தாயார் நம்ம வீட்டுக்குள்ளே வருவாங்க. ஆமாங்க, முதல் அறிகுறி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திடீர் பண வரவு ஏற்படும், கடன் அடையும், தொழிலில் லாபம் ஏற்படும். இதெல்லாம் திடீர்னு நடந்துச்சு அப்படின்னாலே உங்கள் வீட்டில் லக்ஷ்மி தாயாரின் அனுகிரகம் பெற போகின்றது அப்படிங்கிறத நீங்கள் தாராளமாக தெரிஞ்சுக்கலாம்.
ஃபுல் வீடியோ லிங்க் கீழே உள்ள ப்ளே பட்டனில் இருக்குது, கட்டாயம் பாருங்கள், பயனுள்ளதாக இருக்கும்.